ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான காய்கறிகள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த காய் தேவையோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தாளிக்க தேவையான மசாலா பொருட்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு. ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. சூடானதும் மசாலா பொருட்கள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணினது, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம உப்பு போடணும். கல்லுப்பு போட்டுக்கோங்க, தூளுப்பு போடாதீங்க. கல்லுப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமும் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்மளோட கடாயில் ஒட்டாமல் நல்லாவும் வரும். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுடலாம். அந்த தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடுங்க. இப்போ வர தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மசியறதே இல்லை. அதனால கொஞ்சம் லேட்டாக தான் செய்யுது. ஸோ கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு லைட்டாக தண்ணி கூட தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே வதக்குங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா கூட வெந்துடும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு இந்த குழம்புக்கான டேஸ்ட்டே இந்த இதுதான். நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சுடு தண்ணியில் நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்து வச்சுருங்க. வேகிற அளவுக்கு விட்டுறாதீங்க, ரெண்டு நிமிஷம். ஏன்னா அதில் இருக்கிற இப்போ காலிஃப்ளவர்லெல்லாம் புழுக்கள் இருக்கலாம். ஸோ அது எல்லாமே போயிடும். ஸோ இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ வெஜிடபிள் பிளேட்டில் கூட நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன், ஆனால் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அந்த ஒரு பச்சை மிளகாய் போதும். ஏன்னா காரத்துக்கு நம்ம கறி மசால் பவுடர் போட போகிறோம். ஸோ இது நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே கண்டிப்பாக சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுவும் காலிஃப்ளவர் நம்ம சேர்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க.
கொஞ்சம் வதங்கட்டும். இதே மாதிரி கிளறி கொடுங்க. தண்ணி உடனேயும் காய் போட்ட உடனேயும் தண்ணி ஊற்றிடாதீங்க. இதில் மசாலாலாம் கொஞ்சம் அதில் இறங்கட்டும். அது வரைக்கும் வேக வைங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா நம்மள இட்லி, சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் நல்லா தொட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் கேரட்டு, பீன்ஸ்லாம் கூட ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம தேவையான கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கறி மசாலா பொடி எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரெசிபியும் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். மறுபடியும் பொடியை போட்ட உடனேயும் நீங்கள் மறுபடியும் தண்ணி ஊற்றிடாதீங்க. இதே மாதிரி கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுங்க. அடி பிடிக்காது. நல்லா கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அடி பிடிக்காது. இப்போ நம்ம குழம்பு உங்களுக்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓரளவுக்கு குழம்பு நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது சாதத்துக்கு அவ்வளோக்கா நல்லா, சாதத்துக்கு நம்ம வந்துட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. பட் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம தூளான காம்பினேஷனாக இருக்கும் இந்த வெஜிடபிள் குருமா. அதுவும் இப்போ பட்டாணி கிடைக்கிற சீசன். நீங்கள் பட்டாணி வாங்கி உரித்து வச்சு ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரீசரில். ரொம்ப நாளைக்கு வரும், ஆறு மாதம் கூட வரும். ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த பச்சை பட்டாணி உரிச்ச உடனே சேர்த்திங்கன்னா அதுக்கான ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தேவையான அளவு தண்ணி போட்ட உடனே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் தேங்காய், கசகசா, இது ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரைச்ச விழுத குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் வந்துட்டு உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆகக்கூடாது. கொஞ்சம் குழம்பு ஏன்னா கெட்டியாக வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கசகசா ஏன் ஆட் பண்ணுறோன்னா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் திக்கனாக இருக்கும், க்ரீமியான கன்சிஸ்டன்சி கூட நமக்கு தரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ கொத்தமல்லி தழை கடைசியாக நல்லா கொதிச்ச பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு கூட வரும். பாருங்கள், குழம்பு நம்ம தண்ணி முன்னையும் நம்ம ஊற்றணும், இப்பையும் ஊற்றணும். பட் இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாலாம் ஆகலை. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேருக்கு மேலே தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது மெஷர்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.